தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். தவக்காலத்தில் இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் காலையிலிருந்து இந்த நேரம் வரை இறைவன் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்தி வந்திருக்கின்றார். அவரது சன்னிதானத்திலே நாம் அமர, அவரது திருப்பெயரால் நாம் ஜெபிக்க, அவரது திருநாமத்தை போற்றி புகழ இந்த நேரத்தில் நமக்கு வழி கொடுத்து நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கின்றார். நம்மை அவர் பாதத்தில் அமர வைத்த இந்த மாபெரும் கிருபைக்காக, அனைத்து ஆசீர்வாதத்திற்காக அவருக்கு நாம் நன்றி கூறுவோம். நமது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை நாம் போற்றுவோம், புகழுவோம், ஆராதிப்போம். இந்த இரவு அர்ப்பண செபத்தில் சிறப்பாக நம் பாவ பலவீனங்களுக்காக காலையிலிருந்து மனம் மருந்திருந்திருப்போம். நமது குற்றம் குறைகளையெல்லாம் ஆண்டவரிடத்தில் திருச்சிலுவை பாதை செய்து நம்மை தூய்மைப்படுத்தியிருந்திருப்போம். இந்த நேரத்திலும் கூட முழுமையாக நம்மை ஒப்பு கொடுப்போம். சிறப்பாக இந்த வெள்ளிக்கிழமையில சிலுவை பாதையை தியானித்து அவரது ஆசீரை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாக இருக்கின்ற இந்த நேரத்தில் நமது பாவங்களை எல்லாம் இந்த கல்வாரி இரத்தத்தின் வழியாக இறைவன் நம்மை சுத்திகரிக்க அருள் வேண்டுவோம். அவரது இரத்தம் நம்மை சுத்திகரிக்கும், அவரது அருள் ஆற்றல் நம்மை வழி நடத்தும், நம்மை அனைத்து பாவங்களிலிருந்தும் தீமையிலிருந்தும் காக்கும் என்ற உறுதிப்பாடோடு இந்த இரவு அர்ப்பண செபத்தில் நமது பாவங்களிலிருந்து முழு விடுதலையை இறைவன் கொடுப்பார். முழு விடுதலை பெற்ற பிள்ளையாக நான் வாழுவேன், வளருவேன் என்ற நம்பிக்கையோடு இந்த திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றோடு இணைந்து இந்த இரவு அர்ப்பண செபத்தில் நாம் ஈடுபடுவோம். அருளின் காலமாகிய இந்த காலத்திலே ஆண்டவரின் இரக்கத்தை அபரிவிதமாக பெறுவோம். நான் பலவீனன், நான் அறிவேன், என் தந்தையும் இதை அறிவார். நான் பலவீனன், நானோ பாவத்திற்கு அடிமை, நானோ சீரழிந்த பகையுள்ளவன், நானோ பாவத்திற்கு அடிமை. நானோ சீரழிந்த பெயருள்ளவன், நான் செய்வது என்னதென்று எனக்கே தெரிவதில்லை, செய்வது என்னதென்று எனக்கே தெரிவதில்லை. நான் பலவீனன். எதை செய்ய விரும்புகின்றேனோ நான் அதை செய்ய விரும்புவதில்லை. எதை செய்ய விரும்புகின்றேனோ நான் அதை செய்ய விரும்புவதில்லை. நான் எதை வெறுக்கின்றேனோ அதையே செய்கிறேன். எதை வெறுக்கின்றேனோ அதையே செய்கிறேன். நான் பலவீனன், நான் அறிவேன், என் தந்தையும் இதை அறிவார். நான் பலவீனன். திருப்பாடல் ஐம்பத்து ஒன்று, இறை திருவசனம் பதினேழு. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உளத்தை நீர் அவமதிப்பதில்லை. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமது பேரன்பிற்கேற்ப எமக்கு இரங்கியருளும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப எம் குற்றங்களை எல்லாம் துடைத்தருளும். எம் தீவினை முற்றிலும் நீங்கும்படி ஆண்டவரே எம்மை கழுவியருளும். எங்களது பாவம் அற்று போகும்படி எம்மை நீர் தூய்மையாக்கியருளும் தகப்பனே. ஏனெனில் எங்களது குற்றங்களை எல்லாம் உணர்கின்றேன். எங்களது பாவம் எப்பொழுதும் எங்களது மனக்கண்முன் நிற்கின்றது ராஜா. உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்தோமே, உம் பார்வையிலே தீயது செய்தோமே. எனவே உம் தீர்ப்பினால் உம் நீதியை வெளிப்படுத்தியுள்ளீர் ஆண்டவரே. உம் தண்டனை தீர்ப்பில் நீர் மாசற்றவராய் விளங்குகின்றீர். இதோ தீவினையோடு எம் வாழ்வை தொடங்குகின்றோம். பாவத்தோடே எங்களது அன்னை எம்மை கருத்தரித்தாள். நீர் விரும்புவது உள்ளத்து உண்மை தகப்பனே. மெய்ஞானத்தால் எம் மனதை நிரப்பியருளும். ஈசோப்பினால் எம்மை கழுவியருளும் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொருவரும் தூய்மையாவோம். எம்மை கழுவும் ஆண்டவரே. உரை பணியிலும் வெண்மையாவோம் ஆண்டவரே. மகிழ்வொளியும் கழிப்போசையும் கேட்கும்படி செய்தருளும் ஆண்டவரே. நீ நொறுக்கி எங்களது எலும்புகள் களி கூர்வனவாக.
ஆண்டவரே, எங்களது பாவங்களை பாராதபடி உமது முகத்தை மறைத்து கொள்ளும். எம் பாவ கரைகளையெல்லாம் துடைத்தருளும். தூயதோர் உள்ளத்தை எம்மை எம்முள்ளே படைத்தருளும் ஆண்டவரே. உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை எம்முள்ளே உருவாக்கி அருளும் ஆண்டவரே. உமது முன்னிலையிலிருந்து எம்மை தள்ளிவிடாதேயும். உமது தூய ஆவியாரை எம்மிடமிருந்து எடுத்து விடாதேயும். உமது மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எமக்கு அளித்தருளும் ஆண்டவரே. தன்னார்வ மனம் தந்து எம்மை தாங்கி அருளும் தகப்பன. அப்பொழுது குற்றம் செய்தோருக்கு உம் வழிகளை கற்பிப்போம். பாவிகள் உம்மை நோக்கி திரும்புவார்கள் தகப்பன. ஆண்டவரே, எமது மீட்பின் ஆண்டவரே, இரத்த பழியினின்றி எம்மை விடுவித்தருளும். அப்பொழுது எம் நா உமது நீதியை முன்னிட்டு பாடும் ஆண்டவரே. அன்பு இறைவா, பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நாங்கள் எத்தனை எரிபலி செலுத்தினாலும் நீதிலை நாட்டம் கொள்வதில்லை தகப்பன. உமக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சம் ஆண்டவர. நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவருக்கும் இன்முகத்தை காட்டி நன்மை செய்தருளும் ஆண்டவரே. எருசலேமின் மதில்களை மீண்டும் கட்டியருளும். அப்பொழுது எரிபலி, முழு எரிபலி எனும் முறையான பலிகளை நீர் விரும்புவீர். மேலும் இளம் காளைகள் உமது பீடத்தில பலியாக செலுத்தப்படும் தகப்பன. அன்பு ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த அருமையான நாளில உமது ஆசிரியர் இன்றைய நாள் முழுவதும் எம்மோடு தங்கியிருந்து வழி நடத்தியதை எண்ணி நன்றி கூறுகின்றோம். பாதுகாத்ததை எண்ணி நன்றி கூறுகின்றோம். உமது இரக்கம் இந்த நேரத்தில், இந்த இரவில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருகிலிருந்து பாதுகாக்கும் என்று நம்புகின்றோம். எந்த விதமான கனவுகளுக்கும் நாங்கள் ஆட்கொள்ளாதபடி எம்மை நீர் கழுவியருளும், தூய்மைப்படுத்தியருளும் தகப்பனே. ஓய்வு தூக்கம் வராமல் அவதிப்படுகிறவர்கள் உறங்கினால் சுகமான உறக்கம் பெறுவது உறுதி தகப்பனே. இதோ நான் மன அமைதியுடன் படுத்துறங்குவேன், ஏனெனில் ஆண்டவரே நான் தனிமையாயிருந்தாலும் நீரே எம்மை பாதுகாப்புடன் வாழச் செய்கிறீர் என்ற வார்த்தையை நீர் எமக்கு இந்த நாளில புனிதப்படுத்தி வழிநடத்துவீர் என்று நம்புகின்றோம். அன்பு இறைவா, சிறப்பாக தகப்பனே, இந்த இரவு வேளையை உம் திவ்ய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். தவக்காலத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமையில இந்த நாள் முழுவதும் ஒரு சந்தி சுத்தன போசனம் அனுசரித்து உம் திவ்ய பாடுகளை நினைத்து சிலுவை பாதைகளை தனியாகவும் குழுவாகவும் மேற்கொண்டு புனித நிலையில் நாங்கள் இருந்தோம். இந்த இரவு வேளையிலும் கூட உமது தெய்வீக வார்த்தையினால் எம்மை நீர் புனிதப்படுத்தி இருக்கின்றீர். நாங்கள் படுக்கப் போகும்போது உம் தூதர்களை எங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக அனுப்பியருளும். உமது வார்த்தை இவ்வாறு கூறுகிறது தகப்பன, நீ படுக்கும்போது உன் மனதில் அச்சமிராது, உன் படுக்கையில் நீர் அயர்ந்து தூங்குவாய். ஆம் ஆண்டவரே, படுத்துறங்கி விழித்தெழும் பொழுது நீரே எமக்கு ஆதரவாக நீரே எமக்கு தேற்றரவாளராக துணையாளராக இருந்து தொடர்ந்து இந்த அகிலம் முழுவதும் காத்து வழி நடத்தியருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய உம்முடைய பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும், பலம் தாரும், பாதுகாப்பை அருளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.